சென்னை மாநகராட்சியில் செல்ல பிராணிகளுக்கு மைக்ரோ சிப் பொருத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் தனியார் செல்ல பிராணிகளுக்கு மருத்துவமனைகளில் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து சென்னை செல்ல பிராணிகள் மருத்துவர் டாக்டர் ஜெயபிரகாஷுடன் நமது செய்தியாளர் அன்பழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே செல்ல பிராணிகளுக்கு மைக்ரோசிப் பொருத்தும் பணி மிக தீவிரமாக நடந்து வருகிறது. இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் சிப் பொருத்த வேண்டும், இல்லை என்றால் அபராதம் விதிக்கப்படும் என்று மாநகராட்சி நிர்வாகம் சொல்லியிருக்கு. இந்த சூழலில் பல இடங்களில் செல்லப்பிராணிகளுக்கு தனியார் மருத்துவமனை, அதாவது தனியார் தனியார் கிளினிக் வைத்திருப்பவங்களும் சரி, அவர்களும் தீவிரமாக அதுக்கு உண்டான பணிகள் செய்து வருகிறார்கள். நம்முடைய டாக்டர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்காக ஒன்று கேட்போம். வணக்கம் டாக்டர். ஏன்னா ரொம்ப நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த மைக்ரோ சிப் பொருத்தும் பணியில் இருக்கீங்க. இப்போ இந்த மைக்ரோ சிப் பொருத்தும் போது இது வந்து இப்போ நம்ம இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இந்த ம மனுஷங்களுக்கு என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு இந்த சேரும் சேராது, இந்த மாதிரி ஊசி போட்டால் சேரும் சேராது இருக்குல்ல, இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இந்த மைக்ரோ சிப் பொருத்தும் பணியில் இருக்கா?
Microchip most of the people கொஞ்சம் தெரியும், எஜுகேட்டட் பீப்புள் அவங்களுக்கு தெரியும், வந்து பார்த்து போட்டுறாங்க.
ம் ம்
சில பேர் ரொம்ப அட்டாச்சாக இருக்கவங்க மைக்ரோசிப் போட்டால் அதனால் அலர்ஜி வருமா, அதனால் வேறு இப்போ பாதிப்பு வருமா, இல்லை அந்த மைக்ரோசிப் ட்ராவல் பண்ணி வேறு ஏதாவது வேறு இப்போ பார்ட்டு போயிடுமான்னு கேட்குறாங்க.
ம் ம்
அதை நாங்கள் கிளியர் பண்ணுறோம். மைக்ரோசிப்புன்றது ஒரு சின்ன ஸ்மால் ஒரு ஒரு சின்ன இப்போ ப்ராடக்ட், ஒரு இன்ஜெக்ஷன் மூலம் உள்ளே செலுத்துறது தான்.
ம்
ஸ்கின்னுக்கு கீழே உள்ளே செலுத்துகிறோம், அது ஒன்றும் வராதுன்னு நினைக்க சொல்கிறோம். அது இல்லாமல் என்னென்னா, சில டாக்ஸு எடுத்துக்கிட்டால் சின்ன குட்டி சின்ன சின்ன ஸ்மால் ப்ரீடுன்னு சொல்லுவாங்களே, அந்த டாக்ஸ் வந்து அது வந்து அது வந்து பெயின் பெயின் ஷாக் வந்து ரொம்ப காமன். சின்ன ஒரு பெயின் போனால் பெயின் பெரிய ஒரு அஃபெக்ட் ஆச்சுன்னா ஒரு ஷாக் வரதுக்கு காமன். அதை நாங்கள் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்னா, இப்போ மைக்ரோசிப் போடுற இடத்துலையே இப்போ லோக்கல் அனஸ்தீசியா ஸ்ப்ரே பண்ணி அதுக்கப்புறம் ஆன்டிசெப்டிக் போட்டு போடுறோம்.
ம்
அதனால் அதுக்கு பெயின் வராது, பெயின் பெயினே தெரியாது போடுற அளவுக்கு.
ம்
அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறோம். நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன கிளாரி கிளாரிஃபிகேஷனை கிளாரிஃபை பண்ணி பண்ணுறோம். இதே மேஜர் இஷ்யூ என்னென்னா, the dog over very old dogs, twelve years old, thirteen years old recommended dog, அப்புறம் ரீனல் ஃபெயிலியர்ஸு, கிட்னி ஃபெயிலியர் உள்ள டாகு, இல்லை கேன்சர் பேஷண்ட்ஸு, ரொம்ப டெத்து ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு போடணுமான்னு கேட்குறாங்க. அதுதான் நம்ம கிளாரி அவங்க கார்ப்பரேஷன்லேருந்து கேட்டு நாங்கள் கிளாரிஃபை பண்ணி போடோம். அவங்க தான் அவாய்ட் பண்ணுறாங்க வர்றதுக்கு.
ம்
சோஃபார் எங்கள் கிளைண்ட்டை பொறுத்தவரையில், எங்கள் அசோசியேஷன் கிளைண்ட்ஸை பொறுத்தவரையில் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் போட்டுட்டாங்க.
ம்
I can say sixty percent, forty percent கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்காங்க. அது ஏர்லியராக இருந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் வந்துட்டுருக்காங்க.
அதை வந்து அவங்க அவங்க டவுட்ஸ் எல்லாம் கிளா கிளாரிஃபை பண்ணி நாங்கள் போட்டுட்ருக்கோம். இந்த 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 ரிக்கமெண்ட் டாக்ஸுக்கு இருக்குது, அவங்க தூக்கிட்டு வந்து போடணும் ஒன்று. அடுத்தது வந்து அது ஒன்றும் இப்போ டெத்து ஸ்டேஜில் இருக்க டாக்ஸு, அது ஒரு ஒரு ஒன் மந்த் ஒன் இயர் இருக்கும், ஒரு ப பத்து நாள் இருக்கும், இருபது நாள் இருக்கும், ஒன் மந்த் இருக்கவங்க அவங்க அதை அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அது அவங்க செய்கிறதுக்கு ரீசன் ரீசனபிள் தான். அதை வந்து நம்ம கார்ப்பரேஷனில் கேட்டுட்டு அதுக்கு ஏதாவது வந்து விலக்கு இருக்கான்னு கேட்கணும். அது ஒரு அதை corporation should take care of that. Awareness வந்து இப்போ கவர்மெண்ட் பண்ணி செய்கிறதுலேயே நிறையா பேர் வராங்க.
ம்
எங்ககிட்ட கேட்டு கேட்கலாமா போடலாமா அப்படின்னு அந்த பயமாக இருக்கவங்களுக்கு நாங்கள் அதை கிளாரி கிளாரிஃபை பண்ணுறோம். அதை அவங்க சந்தேகங்கள்லாம் நிவர்த்தி பண்ணுறோம். ஏன்னா இது பெட்டு இந்த சிப்புன்ற மைக்ரோ சிப்புன்றது இப்போ இப்போ தான் ரீசெண்டாக தெரியுது. பட் நாங்கள் அதை வந்து ஒரு மூணு வருஷம் ஒரு I can say இரு முப்பது வருஷமாக நான் போட்டுட்ருக்கேன்.
ம்
நிறைய டாகு ஃபாரின் போகிற டாகுக்கெலாம் மைக்ரோ சிப் வந்து மேண்டேட்ரி.
ஓ
அது போட்டு தான் வெளியில், அது ஒரு ஐடி போட்டால், ஏன்னா மைக்ரோ சிப் இல்லாமல் வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. வெளியில் ஊருக்கு போகிறவங்க இல்லை ஊர்லேருந்து வர்றவங்களாம் மைக்ரோ சிப் போட்டிருக்கோம். அதனால் நாங்கள் we use to the micro chip. வர்றவங்களுக்கு புதுசாக தெரியுது மைக்ரோ சிப்புன்றது பெரிய விஷயமா தெரியுது. அது சின்ன ஒரு இன்ஜெக்ஷன் தான் வச்சுங்களேன். இன்ஜெக்ஷன் வந்து நம்ம போர் வந்து சின்னதாக இருக்கும், இது ஒரு ஒரு ஃபைவ் டைம்ஸ் மோர் இருக்கும் அந்த போர். அதனால் அந்த அதை போடும்போது பெயினாக இருக்குமா அதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு நான் we are taking care of pain.
கண்டிப்பாக டாக்டர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் செல்லப்பிராணிகளுக்கு மைக்ரோசிப் பொருத்தப்பட்டுள்ளது. இன்னும் மீண்டும் இன்னும் ஒரு லட்சம் இருப்பதுங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. இருந்தாலும் கண்டிப்பாக அதற்கான பணிகளும் மாநகராட்சி சார்பாக எடுக்க வேண்டும் என்பதுதான் மருத்துவர்களுடைய ஒரு கோரிக்கையாகவே உள்ளது. ஒளிப சுந்தருடன் அன்பழகன்.